கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும் 2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி நிகழவிருக்கின்ற நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டயோகங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது குறித்து துல்லியமாக சற்று சுருக்கமாக இந்த பதிவில் காண்போம். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் வியாபாரம் மற்றும் தொழில் உள்ளிட்ட காரியங்களில் உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாக கணக்கச்சிதமாக செம்மையாக செயல்படுவதால் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. பங்குதாரர்களின் வாடிக்கையாளர்களின் ஒப்பந்ததாரர்களின் திருப்தி மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் வேலை ஆட்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிரடியான பிரம்மாண்டமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அவமானங்கள் அவப்பெயர்கள் வீண்பழிகள் உள்ளிட்ட பலவிதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நன்மைகளை வளர்ச்சியோகங்களை முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெற்று அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். கடினமாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு அபரிவிதமான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் பலமாக வியாபாரத்துறை தொழில்துறை போன்றவற்றில் அபரிவிதமாக கிடைக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக நிச்சயமாகவே அமைகிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் புதிய வேலைவாய்ப்பு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு எளிதாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் காரிய தடைகள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு அபரிவிதமான அற்புதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து பெறக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. வியாபாரத்துறை மற்றும் தொழில்துறையில் பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. குடும்பத்தில் அனுசரித்து சென்று பல விதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகளும் பலமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கிடைக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பல்வேறு விதங்களில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் சங்கடங்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் இக்கட்டுகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார் சூரியன்.
இந்த தருணத்தில் உறவினர்களுடைய வருகையால் குடும்பத்தில் இனிமையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிதாக நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் எதிர்பாராத மன மகிழ்ச்சிகளை நன்மைகளை இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார்கள். எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களை இனிதாக சந்திக்க முடியும். ஒருவருக்கு ஒருவரை நன்கு புரிந்து கொண்டு செயல்பட போவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் அதீதமாக இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்தி யோகம் சூரிய புதமங்கள யோகம் போன்றவற்றின் காரணமாக குழப்பமான மனநிலை பதட்டம் படபடப்பு என அனைத்தும் நீங்கி மனதில் நல்ல தெளிவு பிறக்கும். எனவே இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல விதங்களான பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த காரியங்களில் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அபரிவிதமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான திட்டங்களை செயலாக்கம் செய்து அபரிவிதமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான தொந்தரவுகள் விலகி சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தோஷமான மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உங்களுக்கு தேவையான மிகச் சிறப்பான சிறந்த பணியாளர்களை தேர்வு செய்வதற்கான நல்லபல சந்தர்ப்பங்கள் உண்டு. எனவே உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து காணக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. அரசியல் ரீதியான விஷயங்களில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் தொண்டர்களிடத்திலும் மிகப்பெரிய அளவிலான ஆதரவுகளும் அனுகூல பலன்களும் அதிகரிக்கும். உங்களுடைய கௌரவம் மரியாதை பெயர் புகழ் உயரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் உற்சாகம் என்பது தொண்டர்களிடம் வெளிப்படக்கூடிய அருமையான நேரமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. ஆசைப்படுவதை விட எதிர்பார்ப்பதை விட நல்லபல விஷயங்களை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் மேற்கொள்வதால் அபரிவிதமான வெற்றிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் இனிதாக சந்திக்க முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் குறுக்கீடுகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி அரசியல் துறையில் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே நிறைந்து பெற முடியும். சில கோடிகள் செலவிட்டாலும் பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் அரசியல் ரீதியான விஷயங்களில் இனிதாக நிறைய கிடைக்கும். கலைத்துறையில் நீங்கள் ஆசைப்படுவது விட அமோகமான அபாரமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. உங்களுடைய திறமைகளும் புகழும் மிக பெரிய அளவில் உயரும். புதிய ஒப்பந்தங்கள் புதிதான பல திட்டங்களை துல்லியமாக துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. கல்வியில் மிகச் சிறப்பான முன்னேற்றங்கள் மாணவ மாணவிகளுக்கு உண்டு. கன்னிராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் சுமார் 12 மாதங்கள் கழித்து ஏற்படக்கூடிய சூரியபுதாதிபத்திய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைந்து அங்கு நீச்சம் பெறுகிறார் ராஜகிரகமான சூரியன்.
அதுமட்டுமில்லாமல் இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று 12 மாதங்களுக்குப் பிறகு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான சூரியபுதாதிபத்தி யோகத்தையும் சூரியபுதமங்கள யோகத்தையும் பலமாக உருவாக்கிக் கொடுப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடும் மங்களக்காரகரான செவ்வாயோடும் சேர்க்கை பெறுவது அற்புதமான அமைப்பாகும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் என்பது கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் சிறப்பான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் சூரியன் புதன் செவ்வாய் போன்ற மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதீதமாக கிடைக்கிறது. பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது அவருடன் வித்தைக்கு புத்திக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனும் சேர்க்கை பெற்று தனஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்தி யோகத்தையும் செவ்வாயும் சேர்ந்து சூரியபுதமங்கள யோகத்தையும் பலமாக ஏற்படுத்துவது அபரிவிதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. ஆளுமையும் அதிகாரமும் புத்தியும் சக்தியும் வீரமும் விவேகமும் ஒன்று சேரக்கூடிய இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் அதீதமான அதிரடியான மாறுதல்களையும் பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவேதான் இந்த காலகட்டத்தில் புத்தியும் சக்தியும் சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய அருமையான இந்த நேரத்தில் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த சூரியனும் சேர்க்கை பெறுவதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அமோகமான அபாரமான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி நிச்சயமாகவே வருகிறது. எந்த கிரகமாக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவது என்பது அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைகிறது. இந்த வகையில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியை விட்டு ராஜகிரகமான சூரியன் விலகுவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். எனவே இந்த காலகட்டத்தை கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் கை நழுவவிடாமல் கனகச்சிதமாக செம்மையாக சரியாக உபயோகப்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்படுவதை விட நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் அபரிவிதமாக கண்டிப்பாக உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக சூரியபுதாதிபத்யோகத்தையும் சூரியபுதமங்கல யோகத்தையும் உருவாக்கிக் கொடுப்பதால் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுப்பதால் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பொருளாதார ரீதியான பன்மடங்கு அதிக அளவிலான வளர்ச்சிகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது.
இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான பணிகளை மகிழ்ச்சியோடு இனிமையோடு மனதிற்கு திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். பல விதங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் எளிதாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய மனதிற்கு பிடித்த அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த பணிகளை இந்த நேரத்தில் மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் மிகவும் பலமாக சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த தருணங்களில் காரிய தாமதங்கள் நெருக்கடிகள் போன்றவற்றை முழுவதுமாக உடைத்து உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஆற்றல்களும் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சூரியனால் அபரிவிதமாக கிடைக்கிறது. உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்டநஷ்டங்களும் மன கவலைகளும் முழுவதுமாக விலகி சூரியபுதாதிபத்யோகத்தின் மற்றும் சூரியபுதமங்கள யோகத்தின் காரணமாக நல்ல தெளிவு பிறக்கும். அதுமட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கை தரம் என்பது பன்மடங்கு அதிக அளவில் உயரக்கூடிய விதத்தில் பல விதங்களான நல்ல நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். பலமுறை முயற்சித்தும் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டு இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான பணிகளில் அற்புதமான அருமையான மாறுதல்கள் ஏற்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் இனிதாக அபரிவிதமாக உங்களை தேடி வரும். எனவே நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் உறுதியாகவே உண்டு. புதிய மற்றும் பழைய நண்பர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் போன்றவற்றை உடைத்து எறிந்து பண வரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய அமைகிறது. பரிகாரம்: தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அழியும்.